அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் 9ஆம் தேதி முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது சிம்மராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சூரியனுக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு 5 மற்றும் 8ஆம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் லாபஸ்தானத்தின் இறுதி நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரத்தில் நுழைகிறார். விரயஸ்தானத்தின் முதல் நட்சத்திரமாக பார்க்கப்படுகிறது. அதிசார பயிற்சியை சந்திப்பதற்கு முன் குரு பகவானின் அமைப்பில் ஏற்படக்கூடிய இந்த மாறுதல் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் பொதுவாகவே குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களின் தலைவன் வானியல் அரசன் என்று அழைக்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் மனித வாழ்வில் மிகப்பெரிய அளவிலான செல்வ செழிப்பு, முன்னேற்றம் போன்ற அனைத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இருப்பதோடு மட்டுமல்லாது அனைத்தையும் நேர்வழியில் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாக சிம்மராசிக்காரர்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் உண்டு என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் குரு பகவான் உறுதியாக எடுத்து காட்டுகிறார். ஏனென்றால் பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்ற வாய்ப்பும் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் உண்டு. ஏனென்றால் குரு பகவான் லாபத்தில் இருக்கும் போது அவருக்கு நேர் எதிராக சனி பகவான் அஷ்டமத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அஷ்டம பாதிப்புகள், தடைகள் போன்றவற்றை உறுதியாகவே தகர்த்தெறியக்கூடிய வகையில் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் உறுதியாக தகர்த்தெறியப்படுவதோடு மட்டுமல்லாது லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய குருவின் அமைப்பால் சிம்மராசிக்காரர்களுக்கு தொட்டகாரியம் அனைத்தும் பொன்னாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் அஷ்டம சனியின் ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை குருவின் நட்சத்திர பயிற்சி உறுதிப்படுத்துகிறது. அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் அதிசார பயிற்சியாக விரயத்தில் சென்று உச்சம் பெற்றாலும் கூட பொதுவாகவே குருவிற்கு அதிசார இயக்கமும் வக்ர இயக்கமும் எந்தவிதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது என்பதால் நிச்சயமாக லாபத்திற்குரிய நிறைந்த பலன்களும் முன்னேற்றமும் இந்த வேளையில் மட்டுமல்ல, தொடர்ந்து இனி வரக்கூடிய 9 மாதங்களுக்கு நிறைவாக சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவேதான் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உறுதியாகவே லாபஸ்தானத்தில் நட்சத்திர பயிற்சியை சந்திக்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பால் தொட்டகாரியம் அனைத்தும் வெற்றிகரமாக மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல எளித முயற்சியிலே மிகப்பெரிய அளவிலான நல்ல காரிய வெற்றியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வேளையாக இந்த தருணம் அமைய போகிறது. எந்த விதமான தடை தாமதம் சிக்கல் சிரமமின்றி பல காரியங்களை நிறைவாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது குருபார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். நவ கிரகங்களிலே முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவானினுடைய சுப பார்வை இந்த வேளையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு 3, 5, 7 ஆகிய இடங்களில் அபரிவிதமாக கிடைக்கிறது. ஐந்தாம் பார்வையை மூன்றாம் இடத்திலும், ஏழாம் பார்வையை ஐந்தாம் இடத்திலும், ஒன்பதாம் பார்வையை மிகவும் வலுவாக சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்திலும் பதிக்கிறாருங்க. குரு பார்வின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் பல காரிய வெற்றிகளை ஐந்தாம் பார்வையாக வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் உறுதியாக எடுத்து காட்டுகிறாருங்க. இந்த தருணத்தில் அஷ்டம சனியின் ஆதிக்கம் நிறைந்திருந்தாலும் கூட பணிகளை மேற்கொள்ளலாமா வேண்டாமா என்று நினைத்த சூழலில் அஷ்டம சனியின் பாதிப்புகளை குறைத்து நீங்கள் நினைத்தபடியே வெற்றிகரமாக மாற்றிக் கொடுக்க போகிறார். முழுமையாக அஷ்டம சனியின் ஆதிக்கமும் இல்லை. ஏனென்றால் வாக்கியத்தின்படி சனி சப்தமத்தில் ஆட்சி பலமும் பெற்று வலம் வருகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் குரு பகவானின் அமைப்பு இந்த தருணத்தில் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக ஏற்படுத்தி கொடுப்பதோடு நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய திருமணம், புத்திரபாகியம் போன்றவை புத்திரக்காரகனின் அருளால் நிறைவாக உங்களை தேடி வருங்க. நல்ல வரன் கிடைத்து நிச்சயிக்கப்பட்ட திருமணம், காதல் திருமணம் செய்தல் போன்ற அனைத்துமே உறுதியாக இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி மிகவும் சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் முதன்மையாக சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. நீண்ட நாட்களாக முயற்சி செய்தும் வெற்றியடையாத பல காரியங்களில் இந்த தருணத்தில் எளிதில் காரிய வெற்றி கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. பல்வேறு வகையில சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே இந்த தருணத்தில் ஐந்தாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான வெற்றியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக பெற்று தருவதற்கான முதன்மையான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை தவறவிடாமல் சிம்மராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் பார்வையால் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தை பார்க்கிறாருங்க. ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, பாக பிரிவினை, நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு விலகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயம் உறுதியாக இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் போன்றவை தகர்த்தெறியப்படுவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தந்தை வழி உறவினர்களுக்கிடையே இருக்கக்கூடிய மனஸ்தாபம் நீங்கி ஒற்றுமை வலுப்படுவதோடு இந்த தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான சுபகாரியங்களை மிகவும் சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடை என்று இருக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளையும் தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் உறுதிப்படுத்துகிறார். ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது ஒன்பதாம் பார்வையாக சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்தை பார்ப்பதால் எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் இந்த வேளையில் உறுதியாகவே பூர்த்தியாகும். நீங்கள் நினைக்கக்கூடிய காரியம் எந்த காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்தை உறுதியாகவே தடையில்லாமல் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக குருவின் அமைப்பால் சிறப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்றிருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுப்பதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் உத்தியோகம், தொழில், கலைத்துறை, அரசியல் துறை என பல பணிகளில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையிலும் வருமானத்தை உயர்த்தக்கூடிய வகையிலும் மிகவும் சிறப்பாக இந்த தருணத்தில் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் குருவின் நாளாக கருதக்கூடிய வியாழக்கிழமை உறுதியாக விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் தொட்டகாரியம் அனைத்தும் உறுதியாக வெற்றி பெறக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாக வரும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார் குரு பகவான்.